வணக்கம். நமது பல்லடம் வனம் இந்தியா ஃபவுண்டேஷனில் இருபத்தி மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமையன்று நானூற்றி நாற்பத்தி மூன்றாவது வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது. இக்கலந்தாய்வு கூட்டத்தில் வனம் இயக்குநர்கள், நிர்வாகிகள், அறம் காவலர்கள், மரம் காவலர்கள், தன்னார்வலர்கள், சிறப்பு விருந்தினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பித்தனர்.
வணக்கம். நமது வனாலயத்தில் இருபத்தி மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமையன்று நானூற்றி நாற்பத்தி மூன்றாவது வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது. இக்கலந்தாய்வு கூட்டத்தில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்கள் ஊட்டியைச் சார்ந்த இளம் பறவை கண்காணிப்பாளர் இளந்தளிர் அனன்யா அவர்கள் மற்றும் அவரது தந்தை திரு விஸ்வேஷ் அவர்கள், Hari Enterprises திரு ஹரிஹரன் அவர்கள், திருப்பூரை சார்ந்த திரு கதிர்வேல் அவர்கள் மற்றும் அறங்காவலர் திரு நிதிஷ் அவர்கள் ஆகியோர் இணைந்து மூவர் முற்றத்தில் உள்ள திருவள்ளுவர், மகாத்மா காந்தியடிகள் மற்றும் Doctor அப்துல் கலாம் ஆகியோரது திருவுருவ சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இளந்தளிர் அனன்யா அவர்கள் மற்றும் அவரது தந்தை திரு விஸ்வேஷ் அவர்கள், திரு ஹரிஹரன் அவர்கள் ஆகியோர் இணைந்து தேசிய கொடியேற்றி மரியாதை செலுத்தினர். பின்னர் அனைவரும் மூலிகை வனத்தில் மூலிகை செடி நடவு செய்து கூட்டத்தில் கலந்து கொண்டனர். வனம் ஆன்மீகம் மற்றும் இலக்கியத்துறை இயக்குனர் ஞானபாரதி திரு வே அனந்தகிருஷ்ணன் அவர்கள் உலக நலம் வேண்டி தவம் இயற்றினார். உள்கட்டமைப்பு துறை இயக்குனர் திரு முருகானந்தம் அவர்கள் வரவேற்புரை வழங்கினார்.
நானூற்றி நாற்பத்தி மூன்றாவது வாராந்திர வான்மழை கருத்தரங்கிற்கு வருகை தந்திருக்கும் வனங்காவலர்கள், அறங்காவலர்கள், பசுமை ஆர்வலர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பு விருந்தினர்கள் இளந்தளிர் அனன்யா அவர்கள் வனவிலங்குகள் மற்றும் பறவைகள் குறித்து சிறப்புரையாற்றினார். வனம் நிர்வாகிகள், அறங்காவலர்கள், இயக்குநர்கள், தன்னார்வலர்கள் கலந்து கொண்டு பசுமை சார்ந்த கருத்துக்களையும் அனுபவங்களையும் பகிர்ந்து கொண்டனர்.
இல்லை ஸ்கூபா டைவிங் உள்ளே போய் பார்ப்பாங்க. அது எக்ஸ்ப்ளோரர்ஸ் எக்ஸ்ப்ளோரேஷன் மட்டும்தான். அவங்க என்ன பார்த்துருக்காங்கன்னா, ஒரு வித்தியாசமாக வந்து இப்போ ஒரு பல வகையான மீன்கள், ஒரு பதினாறு இருபது வெரைட்டி ஆஃப் ஃபிஷ்ஷஸ் வந்து வேறு மாதிரி பிஹேவ் பண்ணுது, ரொம்ப புதுமையாக பிஹேவ் பண்ணுது. ஒரு ஓபியாய்டோ ஏதோ எடுத்த மாதிரி ஒரு பிஹேவியர் காட்டுது. பார்த்தா இப்படி தலைகீழாக சுற்றுறது அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ ரொம்ப அப்நார்மலான ஒரு ஆக்டிவிட்டி இருந்தது. அதுக்கு என்ன ரீசன் வந்து ஆய்வு பண்ணுறாங்க. உடனே ஆய்வாளர்களை கூட்டிகிட்டு வந்து அதை பற்றி ரிசர்ச் பண்ணும்போது தண்ணியில் இருக்கிற மல்டிபிள் ஆங்கிள்ஸ் வந்து இதில் அஃபெக்ட் ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது டெம்பரேச்சர்னால ஒரு ஹீட் வேவ்ஸ், ஓஷன்லேயே ஹீட் வேவ் எப்படி நமக்கு இங்கே அனல் அடிக்குதோ அந்த மாதிரி கடல்லையுமே அனல் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஓஷன் ஹீட் வேவ்ஸ்னால ஏற்பட்டிருக்கலாம். இன்னொன்று பொல்யூஷன், கண்டாமினேஷன், கிளைமேட் சேஞ்ச், இந்த மாதிரியான செவரல் ஃபேக்டர்ஸ் இருக்குது. அது போக ஒன் செல் ஆல்கேன்னு ஒன்று சொல்கிறாங்க. இதில் பேரசைட் டெவலப் ஆகி வந்திருக்கலாம் அப்படின்றது சொல்கிறாங்க. ஸோ இதில் இன்னும் முழுமையாக அவங்களால வந்து எதுவும் கண்டுபிடிக்க முடியல. மல்டிபிள் ஆங்கிள்ஸ் இந்த தாக்கம் வந்திருக்கு. இதனால் பின்விளைவுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பெரிய அளவில் ஏற்படலாம். ஈகோ சிஸ்டமே அழியறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படிங்கிறாங்க. ஸோ ஒரு ஈகோ சிஸ்டம் அழிஞ்சதுன்னா நமக்கு நமக்கான சேதாரமும் அதில் வந்து உருவாக வாய்ப்புகள் இருக்குங்க.
இது வந்து ஒரு wild elephant crossing the road. இது வந்து ஒரு example of human and wild life conflict. ஏன்னா நம்ம பார்த்தோன்னா பின்னாடி எவ்வளோ வண்டி இருக்குது. அந்த அனிமல் வந்து சைலண்ட்டாக கிராஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் பின்னாடிலேருந்து ஹார்ன் அடித்து சத்தம் பண்ணி இது பண்ணி அது பண்ணி அந்த அனிமலை ஃபுல்லாகவே டிஸ்டர்ப் பண்ணிட்டாங்க. அதனால வந்து அது வந்து அடிக்க போகுது. இப்போ வந்து யானை சும்மா அடிக்காது நம்மளை வந்து. இப்போ நம்ம வந்து நாயை சும்மா போய் அடிப்போமா? அப்போ வந்து நம்ம அந்த அனிமல் டிஸ்டர்ப் பண்ணாதான் அதுக்கும் வந்து அது நம்மளை அடிக்குது. ஸோ மெயின் பாலிசி என்னன்னா, you leave the animal alone, the animal leave you alone. அதை சும்மா விட்டுருங்க, நீங்கள் நீங்கள் சும்மா இருங்க, அவ்வளோதான். இந்த வைல்ட் லைஃப்பில் மெயின் கான்செப்ட் ரூல்ஸே யாரும் ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாங்க. எல்லா எல்லா ஏரியா ஜென்ரலாகவே சொல்கிறேன், டூரிஸ்ட் எங்கேயாச்சும் போனாங்கன்னா குப்பை தூக்கி அங்கே போடுறது, பிளாஸ்டிக் அங்கே போடுறது, சாப்பிட்ட பிளேட் அங்கேயே போடுறது, வண்டியிலேருந்து இறங்கக்கூடாது சொன்னால் இறங்கிடுவாங்க. அப்போது ஒரு இடத்துல வந்து ரூல்ஸ் கொடுத்தா ரூல்ஸ் ஃபாலோ பண்ணணும். ரூல்ஸ் நம்ம சேஃப்டிக்கு தான் கொடுக்குறாங்க, அவங்க சேஃப்டிக்கு கொடுக்கல. சரி, நம்ம சேஃப்டி கொடுக்குறாங்களே, நம்மளை தானே சேஃபாக வைக்கணும். அப்போ ரூல்ஸ் கொடுத்தா ரூல்ஸ் ஃபாலோ பண்ணணும்.
எனக்கும் சின்னதுலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபாரஸ்ட் ரிலேட்டட் என்ன வாலண்டியர்ஷிப்பு இல்லை ஃபாரஸ்ட் எப்படி பாதுகாக்கணுங்கிறது வந்து கிட்டத்தட்ட அனன்யா மாதிரி இருந்த வயசுலேருந்தே எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டு. ஆனால் அப்பாவும் ரெடியாக தான் இருந்தார், எந்த ஃபீல்டுக்கு போனாலும் உனக்கு இன்ட்ரெஸ்டட் பண்ணுங்கன்னு சொல்லி. பட் நம்ம கரெக்டாக டியூன் ஆகலை, விளையாட்டுத்தனத்தினால வந்து பார்த்திங்கன்னா அது இதுன்னு போய் பிஸ்னஸ்குள்ளே செட்டில் ஆகிட்டோம். ஏஜ் அப்படிங்கிறது வந்து எந்த ஒரு சூழ்நிலையிலும் தடை கிடையாது. அது வயசு மூத்தவங்களாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி வந்து ஒரு ஆறு வயசாக இருந்தாலும் சரி, சாதனைக்கு வயது வந்து தடை இல்லை. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க. அந்த வகையில் நான் பார்த்து வியந்த ஒரு பொண்ணு தான் அனன்யா. ஸோ இந்த மாதிரி ஒரு யங் டேலண்ட் இவங்கெல்லாம் வந்தாங்கன்னா அதாவது வருங்காலத்தில் வனம் வந்து கண்டிப்பாக காக்கப்படும். இந்த மாதிரி ஒரு யங் ஆஃபீஸர்ஸ் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கரப்ஷன் இல்லாமல் குட் ஹேண்ட்ஸாக வருவாங்க, இவங்க பியூர் ஹேண்ட்ஸாக இருப்பாங்க. இந்த மாதிரி வரையில வந்து பார்த்திங்கன்னா உறுதியாக வந்து பசுமை எல்லா பக்கம் பரவும். வனவிலங்குகளுக்கு இவங்கெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு பாதுகாவலராக இருப்பாங்க.
எனக்கு இயற்கை விவசாயத்தின் மேல் ஏற்பட்ட ஆர்வத்தால் நான் நிறைய இயற்கை விவசாயிகளை சந்திக்க முற்பட்ட போது லாஸ்ட் வீக் வந்து நம்ம பழனிசாமி அண்ணனை வந்து பார்த்தேன். அவரை பார்க்கும்போது தான் வந்து அவர் இந்த vanam ஃபவுண்டேஷனை பற்றி என்னென்ன பண்ணுறாங்க, அவங்க எது நீராகாரம் எப்படி பண்ணுறாங்க, அதை எப்படி சேல் பண்ணுறாங்க, அதில் யார் யார் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க, அதை பற்றி எல்லாமே தெளிவாக விளக்குனார். நீங்கள் அதில் கலந்துட்டு நீங்கள் பார்த்த இளம் விவசாயிகளுக்கான ஏதாவது உங்களால் செய்ய முடிஞ்சால் செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். கலந்துட்டு நான் பார்க்குற இளம் விவசாயிகளுக்கு என்னால் என்ன முடியுமோ அதை செய்யறதுக்கு நான் முயற்சிகளை செய்து செஞ்சிட்ருக்கிறேன்.
நமது வருங்கால சந்ததியினருக்கு நாம் நாம் இங்கே விற்று செல்வது பணம் காசு கிடையாது, நல்ல காற்று, நல்ல இயற்கை. அதனால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் இயற்கையை நேசியுங்கள். இயற்கையை பாதுகாக்க என்ன உங்களால் முடிந்த சிறிதளவோ பெருமளவோ ஏதோ ஒரு சின்ன ஒரு கடுகளவாவது நீங்கள் முயற்சி செய்து அதை காத்து நேசியுங்கள் என்று கூறி நன்றி, வணக்கம்.
vanam இணை செயலாளர் திரு ஏ நடராஜன் அவர்கள் நன்றியுரை வழங்கினார்.
அனைவருக்கும் பசுமை வணக்கம். இன்று நானூற்றி நாற்பத்தி மூணாவது வாராந்திர வான்மலை கருத்தரங்கில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர் மற்றும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ள இயக்குநர்கள், அறங்காவலர்கள், மரங்காவலர்கள், ஊழியர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இன்றைய அன்னப்பாலிப்பு வழங்கிய அறங்காவலர் சக்தி கிரியாஸ் திரு ஈஸ்வரன் அவர்களை வாழ்த்தி கூட்டம் நிறைவடைந்தது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை vanam ஊடகத்துறையினர் செய்திருந்தனர்.
நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள யூடியூபில் sky media சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.